திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் வழிபட்ட 252வது திருத்தலம் விழுப்புரம் அருகிலே உள்ள வடுகூர் என்னும் திருத்தலம். இங்கே குறிஞ்சிப்பண்ணிலே பதிகம்பாடி வழிபடுகின்றார் ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தருடைய தல யாத்திரையிலே இத்திருத்தலம் மிகச்சிறிய தலமாக விளங்குகிறது. பிற்கால சோழர்களுடைய பணிகள் இங்கே நாம் கண்டு வணங்க முடிகின்றது. ஆமை, மீன் புடைப்புச் சிற்பங்களையே இந்த கோயிலில் நாம் பார்ப்பதால் முதலாம் ராஜராஜ சோழன் மற்றும் முதலாம் ராஜேந்திர சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன் ஆகியோருடைய காலத்து கல்வெட்டுக்களும் இங்கே கிடைக்கப்பெறுகின்றன. அற்புதமான இந்த திருத்தலத்திலே அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி வழிபட்டுள்ளார். மிகவும் பழமையான இந்த திருக்கோயிலினுடைய சுவாமி பெயர் பஞ்சநாதீஸ்வரர் என்ற பெயர். வடுகூர் என்று தற்போது சொன்னாலும் திரு ஆண்டார்கோயில் என்று வழக்கில் உள்ளது. சுவாமி பெயர் வடுகூர்நாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அம்மை திரிபுர சுந்தரி வடுவகிர்கண்ணி என்று சொல்லப்படுகின்றாள் அம்மை. அற்புதமான இந்த திருத்தலத்தினுடைய வழிபாடு நமக்கு பல பிறவிகளில் செய்த பிணிகளை தீர்க்கக்கூடிய வகையிலே, ஞானத்தை தரக்கூடிய வகையிலே அமைந்திருப்பதை ஞானசம்பந்தர் பகிர்கின்றார். திருச்சிற்றம்பலம். சுடுகூரரி மாலை அணிவர் சுடர் வேலர் சுடுகூரரி மாலை அணிவர் சுடர் வேலர் கொடுகூர் மழு வாளொன்று உடையார் விடையூர்வர் விடையூர்வர் கடுகூர் பசி காமம் கவலை பிணியில்லார் வடுகூர் புனல் சூழ்ந்த வடுகூர் அடிகளே வடுகூர் அடிகளே துவரும் புரீச துதைந்த மணி மாடம் கவர பெரியோட்டி கடிய மதில் எய்தார் கவரும் மணி கொல்லை கடிய முலை நல்லார் பவரும் வடுகூரில் ஆடும் அடிகளேயே ஆடும் அடிகளே. பிறையும் நெடு நீரும் பிரியா முடியினார் மறையும் பல பாடி மயானத்து உறைவாரும் பறையும் அதிர் குழலும் போல பலவண்டாங்கு அறையும் வடுகூரில் ஆடும் அடிகளேயே ஆடும் அடிகளே. படிநோன்பவை யாவர் பழியில் புகழான கடினான் நிகழ் சோலை கமழும் வடுகூரை படியான சிந்தை மொழியார் சம்பந்தர் அடிஞானம் வல்லார் அடிஞானம் வல்லார் அடி சேர்வார்களே அடி சேர்வார்களே. ஏ. திருச்சிற்றம்பலம்.